அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் ஐந்தாம் நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை களிமண்ணால் படைத்தார். அவர்களின் மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விலா எலும்பின் மூலமாக, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய விலா எலும்பின் மூலமாக படைத்தான். இந்த இருவர் அல்லாத மற்ற மனித சமுதாயத்தை விந்து துளியின் மூலமாக படைத்தான் என்று உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. மனிதன் அல்லாத ஷைத்தான்களை எல்லாம் நெருப்பில் இருந்தும், ஜின் கூட்டத்தாரை நெருப்பினுடைய ஜுவாலையில் இருந்தும், கண்களுக்கு புலப்படாத வானவர்களை மலக்குமார்களை ஒளியின் மூலமாக படைத்தான் என்பதையும் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. மனிதனுடைய தன்மை என்னவென்றால், திடீரென்று அவனுக்கு ஈமான் அதிகரிக்கும், திடீரென்று ஈமான் பலவீனமாக ஆகிவிடும். சில பேரை நம்ம பார்க்கிறோம்ல, 11 மாதங்கள் ஈமானே இருக்காது. ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஈமானுடைய அந்த ஈமான் உயர்ந்து விடும். அதுதான் அவங்க தொழுகைக்கு வராங்க. ரமலான் மாதம் முடிந்து விட்டால் ஈமான் மறுபடியும் டவுன் ஆகிவிடும். தொழுகைக்கு வர மாட்டாங்க, தான தர்மங்கள் செய்ய மாட்டாங்க, நல்லறங்கள் செய்ய மாட்டார்கள். அப்ப என்னுடைய ஈமானும் உங்களுடைய ஈமானும் யஸீது வ யன்குசு, அது சில நேரங்களில் அதிகரிக்கும், சில நேரங்களில் குறைந்து விடும். அதாவது மனிதனாக படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நபிமார்களை தவிர மற்ற யாவரும் அல்லாஹ்விற்கு கட்டுப்படவும் செய்வார்கள், அல்லாஹ்விற்கு மாறு செய்யவும் செய்வார்கள். சில பேர்த்த கட்டுப்படுவது அதிகமாக இருக்கும், சில பேர்த்த மாறு செய்வது அதிகமாக இருக்கும்.
இது மனிதனுடைய நிலைமை. ஷைத்தானை பொறுத்த மட்டிலும் 100 விழுக்காடுகள் அவன் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியவன். ஒரு நாளும் அல்லாஹ்விற்கு கட்டுப்படவே மாட்டான். சொர்க்கத்தில சுதந்திரமாக வாழ்ந்தவன், எல்லா வகையான சுகங்களையும் அனுபவித்தவன், ஒரே ஒரு கட்டளை, ஆதமுக்கு சஜிதா செய் என்று சொல்லும் பொழுது ஷைத்தான் என்ன சொன்னா? அல்லாஹ்வே உனக்கு வேணா சொல்லு, நான் செஞ்சா செய்யறேன், ஆனா ஆதமுக்கு நான் செய்ய மாட்டேன். அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறிய காரணத்தினால் அவன் சபிக்கப்பட்டவனாக இந்த உலகத்தின் பக்கம் அனுப்பப்படுகின்றான். ஷைத்தான் என்றைக்கும் அல்லாஹ்விற்கு கட்டுப்படவே மாட்டான். இது அவனுடைய தன்மை. மலக்குகள் இருக்கிறாங்களே, அவர்களின் தன்மை என்ன தெரியுமா? ஒரு வினாடி கூட, ஒரு மைக்ரோ செகண்ட் கூட அல்லாஹ்விற்கு மாறு செய்யவே மாட்டார்கள். அல்லாஹ் மலக்குகளை பற்றி அல் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ்விற்கு மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு எதை ஏவினானோ அதை சரியாக செய்வார்கள். ஒரு தாய் அப்பதான் குழந்தையை பெற்றெடுத்திருப்பார், ஒரு தடவை கூட அமுது கொடுத்திருக்க மாட்டாள். அல்லாஹ்வுடைய கட்டளை, மலக்குல் மௌத்தை அழைத்து அல்லாஹ் சொல்வார், அந்த தாயின் உயிரை நீ கைப்பற்று, உடனே கைப்பற்றுவார். அவருக்கு ஈவோ இரக்கம் பரிவோ பாசம் அன்பு எதுவுமே கிடையாது. சிந்திக்கின்ற ஆற்றலும் கிடையாது. சிந்திக்கின்ற ஆற்றல், கற்றுக்கொள்கின்ற ஆற்றல், கற்பித்தல், அந்த ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்ப மலக்குகளை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ்விற்கு மாறு செய்யவே மாட்டார்கள். மலக்குகள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். ஒளியினுடைய வேகம் எவ்வளவோ, நம்மால் படைக்கப்பட்ட ஒளியின் வேகம் ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அந்த ஒளியால் படைக்கப்பட்ட வானவர்கள் 3 லட்சம் கிலோமீட்டரை விட வேகமாக செல்லக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள் தான் இந்த வானவர்கள். அந்த வானவர்கள் நமக்காக துவா செய்தால் அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். இப்ப நான் துவா செய்யறேன், நீங்க துவா செய்றீங்க, நம்முடைய துவாலாம் கபூலாகுதா? 1000த்துல 1 வேணா கபூல் ஆகும். மீதம் இருக்கின்ற 999 ஏன் கபூல் ஆகல? நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறோம். ஆனா மாறே செய்யாத வானவர்கள் துவா செய்வார்களே ஆனால் அவர்களின் துவாவை அல்லாஹ் உடனுக்குடன் ஏற்றுக்கொள்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சரி, வானவர்களின் துவாவை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா?
ஐந்து நேரம் தொழுகக்கூடிய தொழுகையாளிகள் நிச்சயமாக அதை பெற்றுக் கொள்வார்கள். ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 659வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. எல்லா காலங்களிலும் ஐந்து நேரம் தொழுகிறாங்க பாருங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டு பாருங்களேன், ஃபஜ்ர் தொழுது வீட்டுக்கு போனாலும் சரிதான், கடைகளுக்கு போனாலும் சரிதான், அலுவலர்களுக்கு சென்றாலும் சரிதான், அடுத்து எப்ப லுகருக்கு பாங்கு சொல்வாங்க, அதே சிந்தனைகளே இருப்பார்கள். லுகருக்கு பாங்கு சொன்ன உடனே தொழுவார்கள். அடுத்து அசருக்கு எப்ப பாங்கு சொல்லுவாங்க? ஜன்னல் ஓரத்துல சில பேர் படுத்து கிடப்பாங்க வீடுகள்ல. ஏன்னா பாங்கு சப்தம் காதுல விழக்கூடு. அப்ப அடுத்த நேர தொழுகை எதிர்பார்த்து எவர்கள் இருக்கிறார்களோ இவர்களுக்கு தொழுகையில் இருப்பதற்குரிய நன்மை அவர்களுக்கு கிடைத்துவிடும். ஒரு ஆள் தொழுதுகிட்டே இருக்கிறார், அவருக்கு என்ன நன்மையோ அதே நன்மைதான் அடுத்த நேர தொழுகை எவர் எதிர்பார்த்து வீட்டிலோ கடையிலோ அலுவலகத்திலோ எவர் அமர்ந்திருக்கின்றாரோ அவருக்கும் அல்லாஹ் கொடுப்பான். அவர்களுக்கும் மலக்குகளின் துஆ நிச்சயமாக உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, அல் மலாயிகத்து துஸல்லி அலா அஹதிக்கும் மாதாம ஃபீ முஸல்லாஹு மாலம் யுஹதீஸ். இப்ப நம்ம தொழுதுட்டோம், நீங்க எல்லாம் தொழுத இடத்துல அப்படியே உட்கார்ந்து இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வானவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹு மக்ஃபிர் லஹு அல்லாஹு மர்ஹம்ஹு, இப்ப எனக்கு துஆ செய்யறாங்க. உங்க ஒவ்வொருத்தருக்கும் துஆ செய்யறாங்க. ஆனா ஒரு நிபந்தனை, என்ன நிபந்தனை தெரியுமா? ஒதுவோடு அமர்ந்து இருக்க வேண்டும். தொழுது முடிச்ச உடனால யூரின் போயிட்டோம், பாத்ரூமுக்கு போயிட்டோம், காற்றை பிரித்து விட்டோம், அந்த துவா ஸ்டாப்பாக ஆகிவிடும். அப்ப மலக்குகளின் துவா எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டுமானால் தொழுகாம உட்கார்ந்த கிடைக்காது. தொழுதுட்டு அதே இடத்துல ஒழுவ முறிக்காம நாம இருந்தால் மலக்குகள் என்ன துவா செய்யறாங்க? அல்லாஹும் மக்ஃபிர் லஹு அல்லாஹும் மர்ஹம்ஹு, யா அல்லாஹ் இவர் செய்த பாவத்தை மன்னித்து விடு, இவர் மீது நீ இரக்கம் காட்டு. ஐயோ பாவம் என்ன மூலமா கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அதெல்லாம் நீ அவருக்கு கொடுன்னு அர்த்தம். அவர் மேல இரக்கப்படுனா என்ன அர்த்தம்? அவர் தேவையை கேட்கின்றார், நீ கொடுக்காமல் இருக்கின்றாய், அவர் தேவை அவருக்கு நீ வழங்கு என்று மலக்குகள் நமக்காக துவா செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அதே ஹதீஸ்ல சொல்றாங்க, தொழுதவர் தொழுத இடத்திலேயே அமர்ந்திருக்கின்றார். ஏன் அமர்ந்திருக்கின்றார் அப்படின்னா, சில பேர் என்ன செய்வாங்கன்னா தொழுதுட்டு பள்ளிவாசலே உட்கார்ந்துருவாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு மலக்குகளுடைய துவாலாம் தேவையில்லை அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிருவாங்க. தொழுதுட்டு போகும்போது ஏதாச்சும் பிரியாணி போட்டாலும் சம்சா, வடை, டீ தருவாங்க, அதை குடிச்சிட்டு போவோம், வாங்கிட்டு போவோம். அந்த நியத்துல உட்கார்ந்து இருந்தால் அவர்களுக்கு அந்த துவா கிடையாது. நாம தொழுதுட்டு போகும்போது கிடைக்கும், அது வேற விஷயம். ஆனா நம்ம நியத்து எப்படி இருக்கணும்? நான் தொழுத இடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், மலக்குகளுடைய துவா எனக்கு கிடைக்க வேண்டும். இன்னமல் அஅமாலு பின்னியாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நம்முடைய செயல்களுக்கு கூலி எல்லாம் நம்முடைய எண்ணங்களை பொறுத்துதான். அத பள்ளிவாசல்ல இருக்கிற காலமெல்லாம் சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? ரெண்டாவது சலாம் கொடுத்தா எஞ்சி ஓடுவாங்க. சில நேரங்கள்ல பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருப்பாங்க, ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும், கொடை கொண்டு வந்திருக்க மாட்டாங்க, அல்லது வேற யாராவது தேடி வரதா சொல்லியிருப்பாங்க, அதுக்காண்டி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த துவா நிச்சயமாக கிடைக்காது. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அடுத்தவர்களுக்காக நாம் துவா செய்யும் பொழுது, யா அல்லாஹ் அவருக்கு நல்ல சுகத்தை கொடு, அவருக்கு நல்ல செல்வத்தை கொடு, அவருக்கு பரக்கத்தை கொடு, வியாபாரத்தில் லாபத்தை கொடு, குடும்பத்தில் ஒற்றுமையை கொடு என்று நாம் அடுத்தவருக்காக துவா செஞ்சா, இப்ப நான் துவா செய்யற அடுத்தவர்களுக்காக அப்படி துவா செஞ்சா என் தலைக்கு மேல ஒரு மலக்கு என்ன செய்வார் தெரியுமா? யா அல்லாஹ் இவருக்கு நீ முதல்ல சுகத்தை கொடு, இவருக்கு நீ பரக்கத்து செய், இவருக்கு லாபத்தை கொடு, இவருடைய குடும்பத்தில் ஒற்றுமையை கொடு. அந்த மலக்கு எனக்காக துவா செய்கின்றார். நான் மற்றவருக்கு செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்கிறானோ நிராகரிக்கிறானோ அது எனக்கு தெரியாது. ஆனா மலக்கு எனக்கு செய்தாரு பாருங்க. சுயநலத்தில் பிறர் நலம் நாடுவதிலும் கூட ஒரு சுயநலம் இருக்கிறது. சட்டையில அழுக்கா இருக்குது, சட்டைக்கு நம்ம சோப்பு போடுறோம், கையில உள்ள அழுக்கு போகாமையா இருக்கும். அப்ப அடுத்தவரின் நலனுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய நலனுக்காக நிராகரிக்கப்படாத ஒரு துவாவை மலக்குகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அடுத்தவன் நாசமா போகட்டும், அவன் குடும்ப நாசமா போகட்டும், அவனுக்கு வியாபாரத்துல லாபம் இல்லாம போகட்டும், அவனுக்கு பரக்கத்து இல்லாம போகட்டும் அப்படின்னு நாம கையேந்தினால் அந்த மலக்கு என்ன செய்தார் தெரியுமா? இவருக்கு முதல்ல நீ சுகத்தை கொடுக்காதே, இவருக்கு நீ ஒற்றுமையை கொடுக்காதே, இவருக்கு நீ லாபத்தை கொடுக்காதே, இவருக்கு நீ பரக்கத்து செய்யாதே. மலக்கு நமக்காக அந்த துவாவை செய்வார் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். மலக்குகளின் துவாவிற்கு ஆசைப்படக்கூடியவர்கள் ஒதுவோடு பள்ளிவாசலுக்கு வந்து பள்ளிவாசலை விட்டு வெளியேறுகின்ற வரையிலும் ஒதுவோடு இருந்தால் நிச்சயமாக மலக்குகளின் துவா நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.